திருநிலைப்பாட்டு நிறைவு நாளை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆலயத்தில் ஆண்டவருடைய ஆசீரை வேண்டிய பிறகு நம்முடைய உணவகத்தில் ஒரு சிறிய பாராட்டு நிகழ்ச்சியை ஆயர் அவர்களுக்கு கொடுக்கவிருக்கின்றோம். அதனுடைய தொடக்கமாக இப்பொழுது தந்தை அவர்கள் ஆயர் திருநிலைப்பாட்டு நாளை நினைவுபடுத்தி ஒரு வாழ்த்து பாடலை பாடுவார்கள்.
இலங்கை வானொலியில் எப்போதுமே ஒலிக்கின்ற அந்த பாடல் தான். சிறந்த நாள் இன்று சிறந்த நாள், மேய்ப்பரை போல முல்லைகள் எல்லாம் மலர்ந்த நாள் என்று இணைந்து பாடுவோம். சிறந்த நாள் இன்று சிறந்த நாள், மீட்பரை போலே முல்லைகள் எல்லாம் மலர்ந்த நாள். Happy good day to you.
அனைவரும் அனைவரும் கரவொலி எழுப்பி ஆயர் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இந்த விழாவினுடைய மையமாக இருக்கக்கூடிய எண்கட்டியானது இப்பொழுது வெட்டப்பட்டு அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்படுகின்றது. ஆயர் அவர்கள் அதை நிறைவேற்றுவார்கள். இப்பொழுது ஆயர் அவர்களுக்கு நம்முடைய தூத்துக்குடி மறை மாவட்ட முதன்மை குரு பேரருட் தந்தை பன்னீர்செல்வம் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். இப்பொழுது நம்முடைய தூத்துக்குடி மறை மாவட்ட செயலக செயலர் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து ஆயர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள். தொடர்ந்து வாழ்த்து பாடல்.
இந்த ஆங்கில பாடலை அனைவரும் இணைந்து பாடுங்கள். Happy good day, happy good day, happy good day to be a Christian. Happy good day to you. Happy good day to you.
Happy good day to you. Happy good day to you. This is a beautiful day, and so we say, you are the light of our way. This is a beautiful day, and so we say, you are the light of our way. You are a wonderful person, and so we pray, may God shower His blessings on you. May God shower His blessings on you. Happy good day, happy good day, happy good day to dear Shepherd Stephen. Happy good day to you. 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 Happy good day to you.
தந்தை அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது இனிய விருந்தில் இன்புற அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.
Thank you. Guten Abend. Thanks for your affection and solidarity. Yeah? Let us continue to work for the people. Thank you very much.